Chennai மக்களுக்கு வணக்கம். கோட்டூர்புரத்துலேருந்து அதுல்யா அவர்களின் பயிற்சி இது. நம்ம ஜிஎஸ்டி ரோடு திருச்சி ஹைவேல ஏழாவது நாள் பயிற்சி கொடுக்குறோம். அதுல்யாவை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஏஜின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தான் இருக்கும். இந்த எள்ளுனா எண்ணெயாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ், வேறு லெவல். புரிதல் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு புரிஞ்சிடும் அவங்களுக்கு. லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு பாருங்கள், ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டு பாருங்கள், ஆக்சிலேட்டர் புரிஞ்சுக்குங்க, ஸ்டேரிங் புரிஞ்சுக்குங்க, இப்படி தான் திருப்பணும், இப்படி தான் you turn பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் சொன்னாலே அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா இது ஒரு ஏஜ் ஃபேக்டர்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, எக்ஸலண்ட் ஸ்டூடெண்ட். ஏழாவது நாள் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி ரோட்டில் ஓட்டுறோம். திருச்சி ஹைவேல எப்போவுமே பார்த்திங்கன்னா வாகனம் எல்லாமே நிறைய வாகனங்கள் போயிட்டுருக்கோம். எல்லோரும் ஸ்பீடாகவும் வேறு போவாங்க, ஓவர்டேக் பண்ணி வேறு போவாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு ஏழாவது நாள் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டை கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ஓட்ட வைக்கிறோம் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. Left side judgement, right side judgement, முன்னாடி போகிற வண்டி எப்படி கெஸ் பண்ணுறது, எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, ஓவர்டேக் பண்ணும்போது நம்ம என்னென்ன செய்யணும், எந்த இடத்துல ஆக்சிலேட் கொடுக்கணும், எந்த இடத்துல ஆக்சிலேட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே புரிஞ்சு அவங்களே ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க நல்லா ஓட்டுவாங்கன்றது எனக்கு ரெண்டாவது நாள் நம்ம ஹைவே கொண்டு போனோம் இல்லையா, ஈசிஆரில் ரெண்டாவது நாள் ஹைவே வந்து ஈசிஆரில் கொடுத்தோம். அங்கேயே எனக்கு தெரியும் இவங்க வந்து ஏழாவது நாள் ரிசல்ட் இவங்கக்கிட்ட வேறு மாதிரி இருக்கும், எட்டாவது நாள்லேருந்து இண்டிவிஜுவலாக தனியாக யாரோட துணையும் இல்லாமல் இவங்க ஓட்டுவாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஹைவேல போய் ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் பில்டப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சிட்டிக்குள்ளே ஓட்ட வச்சு என் சிட்டியில் லெஃப்ட்டு போகணும், ரைட்டு போகணும், you turn பண்ணணும், சிக்னல் எப்படி புரிஞ்சுக்கணும், சிக்னல் இல்லாத ஃபோர்வே ஜங்ஷன் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டோம். அவங்க ஏழாவது நாள் இன்றைக்கி வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஏழாவது நாள் முடிவில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ஏழ்நூறு எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஓட்டினா தான் உங்களுக்கு வந்து டிரைவிங் வரும். ஏதோ ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஓட்டணும்னா டிரைவிங் வருமானு பார்த்தீங்கன்னா வரவே வராது. நீங்கள் டிரைவர் சீட்டில் உட்காந்து எத்தனை மணி நேரம் ஓட்டுறீங்களோ அதுதான் ப்ராக்டிஸ். டிரைவிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே ப்ராக்டிஸ் மட்டும்தான். இதில் தியரிக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட வேலை கிடையாது. சும்மா புரிஞ்சிக்கலாம், தேரியா ஓகே, இது பிரேக், இது ஆக்சிலேட்டர், இதுதான் பார்க்கலாமே தவிர அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது தான் அது முழுசாக புரியும். அதனால் Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். ஏழு நாள் பயிற்சி, இருபது மணி நேரம் ட்ரைனிங் இருக்கும். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்பவுமே உங்கள் காரில் எடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் பயிற்சி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் பயம் இல்லாமல் ஓட்டுவீங்க. புரியுதுங்களா? நன்றி.